ஹாய் உறவுகளே, காலை வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா பெசரட்டு. அதுக்கு தேவையானது பச்சை பயிரும் பச்சரிசி. ஒரு டம்ளர் பச்சை பயிருக்கு கால் டம்ளர் பச்சரிசி. அது கூட இஞ்சி, ஜீரகம், பச்சை மிளகா போட்டு இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. மாவு மாதிரி புளிக்க தேவையில்லை, அப்படியே ஊற்றலாம். தோசை மெலிசாக ஊற்றி ஆனியன் கட் பண்ணி போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு திருப்பி அதுக்கு தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியானது. அரிசி மாவுலேயே தோசை ஊற்றி கொடுக்காதீங்க, இது மாதிரியும் செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பச்சை பயிறு வேக வச்சு கொடுத்தாலாம் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி தோசையாக ஊற்றி கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியானது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.